ஒரு டிப்ஸ் இது. இது சித்தகுரு கொடுத்த டிப்ஸ் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்முடைய சக்கராசை எப்படி அலைன் பண்ணிக்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு என்ன பண்ண, நம்மளுக்கு தெரியும் நம்ம உடம்புல 7 சக்கரங்கள் இருக்குது. மூலாதாரம், சேக்ரல் சக்கரா, that is சுவாதிஷ்டானான்னு சொல்லுவாங்க, மணிப்பூரா, அப்புறம் வந்து ஹார்ட் சக்கரா, த்ரோட் சக்கரா, ஆக்ஞ சக்கரா, க்ரௌன் சக்கரா, இப்படி இருக்குது நம்ம சக்கரம். இதில் எந்த ஒரு சக்கரா பாதிக்கப்பட்டாலும், அது இருக்கக்கூடிய ஷேப்லேருந்து எல்லாம் அது பாதிக்கப்பட்டால் அதனால வரக்கூடிய வியாதிகள் தான் நமக்கு 4448 நோய்களும். ஏன் பாதிக்கப்படுது? அது பஞ்சபூதங்கள் பேலன்ஸ் இல்லை. பஞ்சபூதங்கள் பேலன்ஸ் இல்லாததுனால உடலில் ஒவ்வொரு செல்லுலேயும் மாற்றங்கள் வருது. அந்த ஒவ்வொரு செல்லுலேயும் மாற்றங்கள் வரும்போது நம்முடைய சக்கரங்கள் எல்லாமே கூட மாறி போகுது. ஸோ அது சிலருக்கெல்லாம் டிஸ்லோகேட் கூட ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனுடைய ஷேப்பே மாறி போகுது. அது வந்து இருக்கக்கூடிய இடத்துல கரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலுமே அந்த சக்ராஸில் வந்து சக்ராஸில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்களை தான் நம்ம வந்து நோயின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நோயின்னு நம்ம சொல்லும்போது நம்ம இந்த நோயை வந்து எப்படியெல்லாம் நம்ம சரி பண்ண முடியும்? ஒன்று பல்ஸ் பேலன்சிங். பல்ஸ் பேலன்சிங் பண்ணும்போது நாடியை ஒவ்வொரு செல்லில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களையும் நம்ம பேலன்ஸ் பண்ணணும். ஏன்னா ஒட்டுமொத்த ஒரு செல்லு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு செல்லுலேயுமே ஏகப்பட்ட ஆட்டம்ஸ் இருக்குது, ட்ரில்லியன்ஸ் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு செல்லுலேயும் பஞ்சபூதங்கள் இருக்குது, அதுக்கு பர்சன்டேஜஸ் இருக்குது. ஸோ இதில் வாட்டர் அதிகமாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இந்த ஏற்றத்தாழ்வுகளை வந்து நம்ம சரி பண்ணுறது தான் பல்ஸ் பேலன்சிங். இப்போ வந்து சக்கராசை வந்து சரி பண்ணுறது மூலமாக கூட நம்ம வந்து நிறைய நோய்களை சரி பண்ணிக்க முடியும். அது நீங்களே எப்படி பண்ணிக்கலான்றதை வந்து ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கார் சித்தகுரு, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பெண் தெய்வங்கள்னா நம்மளுக்கு ஹிந்துஸ்க்கு நிறைய பெண் தெய்வங்கள் இருக்காங்க. பெண் தெய்வங்கள் உள்ள கோயில்களுக்கு போனோன்னா பெண் தெய்வங்கள் உள்ள கோயில்கள் நிறைய இருக்காங்க. கருமாரியம்மா, மாரியம்மா, இந்த மாதிரி லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி டெம்பிள்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குது நம்மளுக்கு பெண் தெய்வங்கள். ஸோ அவங்கவுங்க ரிலீஜன்லையும் தேடிக்கோங்க, யார் வந்து பெண் தெய்வங்களாக நீங்கள் வணங்குறீங்க அப்படின்றது நீங்கள் தேடிக்கோங்க. இப்போ கிறிஸ்டின்ஸ் எடுத்துக்கிட்டால் மேரின்னு நம்ம சொல்லலாம், மேரி கோயில் சொல்லலாம். அது ஆண் தெய்வம் இல்லை. ஏன் பெண் தெய்வம் அப்படின்றோம்னா, இந்த கருமையம் உருவானதே நம்ம பெண் தெய்வத்திலிருந்து தான். அதனால தான் பெண் தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் இது வந்து கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்றது இது.
எந்த கடவுள்லாம் நான் சொல்லலை, யார் வேணாலும் பரவாயில்ல, ஆனால் பெண் தெய்வமாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த கான்செப்ட். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பெண் தெய்வம் உள்ள கோயிலுக்கு போயிட்டு கொடிமரம் இருக்கும் இல்லையா, கொடிமரம் கிட்ட நின்றுக்கிட்டு என்னுடைய சக்ராஸ் எல்லாமே சரியாகுது, அலைன் ஆயிடுச்சு, எல்லாத்தையுமே ரிப்பேர் சரியாக பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் மனசளவில் நினச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு 3 தடவை என்ன பண்ணோம், கோயிலில் கொடிமரத்துலேருந்து ஆன்டி கிளாக் வைஸ் ஆப்போசிட் டைரெக்ஷனில் சுற்றுங்க. 3 தடவை சுற்றிட்டு கொடிமரத்துக்கிட்ட வந்து அங்கே நின்றுக்கிட்டு திரும்பவும் அங்கேருந்து 9 டைம்ஸ் வந்து கிளாக் வைஸ் டைரெக்ஷனில் சுற்றுங்க. இது என்றைக்கு பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமையில காலையிலும் ஈவினிங்கும் பண்ணலாம். நீங்கள் எந்த டைம் வேணாலும் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணணும். இது டைமிங்கெல்லாம் இது கிடையாது. இப்போ வந்து நீங்கள் 3 தடவை ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றிட்டு 9 தடவை கிளாக் வைஸ் சுற்றிட்டு அங்கே உட்காருங்க. உட்காந்த உடனே உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வரும் பாடியில், கண்டிப்பாக வரும். யாருக்கானாலும் வரும். ஒரு சிலர் வந்து புரிஞ்சுப்பாங்க, ஒரு சிலருக்கு வந்து புரியாது. புரியாமல் போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் உட்காரணும், அந்த வைப்ரேஷனை ஃபீல் பண்ணணும். நீங்கள் அந்த ஃபீல் பண்ண தெரியலன்னா கூட ஒரு பிரச்சனை இல்லை, நீங்கள் உட்காருங்க கொஞ்ச நேரம், அது தானாக எல்லாமே ஹீலிங் அங்கேயே நடந்துடும். காரணமாக தான் சொல்லியிருக்காரு, 3 தடவை anti clock wise opposite direction சுற்றணும். கோயிலன்னா நம்ம எப்போயுமே சுற்றி வருவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் ஆப்போசிட் டைரக்ஷனில் 3 வாட்டி சுற்றி வாங்க. அதுக்கப்புறம் 9 வாட்டி வந்து கிளாக் வைஸ் நார்மலாக நம்ம சுற்றுற மாதிரி சுற்றி வந்து உட்காருங்க. உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக நீங்கள் உட்காந்துருக்கும் போது உங்களுக்கு ஒரு வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும்ல, அப்போவே ஹீலிங் நடந்துடும். எவ்ரி ஃப்ரைடே இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. கொஞ்ச நாள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வியாதிகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு சக்கராவும் அலைன்மெண்ட் ஆகும்போது அதுக்குண்டான காரணங்களை அதுவே சரி பண்ணிக்கும். இதுவும் ஒரு முறை தான், பல்ஸ் பேலன்சிங்கோட முறை தான். எதுவுமே நீங்கள் என்கிட்ட வராமல் வீட்டில் பண்ணிக்கிறதுக்கு உண்டான முறை. இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட வரணும். என்கிட்ட வரும்போது நானுமே சக்கராசை வந்து பல்ஸ் பேலன்சிங்கில் சக்கராசை பேலன்ஸ் பண்ணுவோம். வயிற்றுல நீடில் போடுறது மூலமாக அது வந்து ஒவ்வொரு சக்கராவையும் பேலன்ஸ் பண்ணிடும். அதுவும் பண்ணிக்கலாம். முடியாதவங்க நீங்கள் வந்து இந்த சிம்பிள் டெக்னிக், ரொம்ப சிம்பிள் டெக்னிக்கில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி இதனால் வரக்கூடிய ரிசல்ட் வந்து நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.